Love you guys, night friends எல்லாருமே சேர்ந்து நைட்டு போய் மீன் பிடிக்க போகலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் வண்டி எடுத்துட்டு போய் ஒரு கடைக்கு வந்து மீனுக்கு இறக்கி ஒரு பாக்கெட் மைதா மாவு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்துல மீன் பிடிக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா கொத்து இருட்டாட்டு இருந்துச்சு. நம்ம தம்பி வேற மீன் தூண்டில கெட்ட ஆரம்பிச்சிட்டான். நான் வேற என் ஃப்ரெண்டு கிட்ட இந்த இடத்துல மீன் கிடைக்குமால இந்த நேரத்துல அப்படி சொல்லி கேட்டா ஆமால அப்படி சொல்லிட்டு இருந்தானோ. அதுக்கப்புறம் கொண்டு வந்த மைதா மாவை நல்லா விரசி குட்டி குட்டியாட்டு உருண்டை பிடிச்சு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுவ. ஒரு 10 தடவை தூண்டில் போட்டு பார்த்தோம், மீன் கிடைக்கவே இல்லை. போட்டு வந்த பெட்ரோல் வேற தீந்து போச்சு. வண்டியை டோ அடிச்சுட்டே கிளம்பிட்டோம். அடுத்த நாள் கிளம்பி மீனை பிடிச்சே ஆகணும்னு சொல்லி கோழி இறைச்சி கடையில போய் கோழி குடல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் மீன் பிடிக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கே வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா ஒரே இடத்துல ஏகப்பட்ட மீனாட்டு இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட் வேற இந்த மீன்லாம் மண் புழுக்கு தானே மாட்டோம் அப்படி சொல்லிட்டு இருந்தான். மண்புழு நிறையவே எடுத்து வச்சுட்டோம். நம்ம ஃப்ரெண்டு மண்புழு தூண்டில கோர்த்து உள்ள போட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒரு மீன் வேற தர மாட்டு மாட்டிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா தூண்டில் போட போட மீன்லாம் வேற மாட்டிட்டே தான் இருந்துச்சு. நம்ம தம்பி வேற சோலாவை நின்னு தூண்டில் போட்டு ஜம்முன்னு மீன் பிடிச்சிட்டு இருந்தான். உள்ள பெரிய மீன் ஓடுது பாருன்னு சொல்லி ஒருத்தனை தள்ளி வேற விட்டுட்டானோ. நம்ம தம்பி வேற ஒரே தூண்டில ரெண்டு மீன் வேற மாட்டிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1 மணிக்கூர் நின்னு மீன்லாம் பிடிச்சி ஃப்ரெண்டு வீட்டுல வச்சு மீன் பொரிக்கலாம்னு சொல்லி ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போதே மசாலா ஐட்டம்லாம் வேற வாங்கிட்டே வந்துட்டோம். பிடிச்சிட்டு வந்த சிலேபி மீனை உப்பு சாம்பல்லாம் வச்சு நம்ம தம்பி பையன் மாதிரி தர மாட்டு சூப்பராட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டானுவ. அடுப்புலாம் வேற ரெடி பண்ணி வச்சாச்சு. மீன் நல்லா மசாலா பிடிக்கிறதுக்காண்டி கோடெல்லாம் வேற போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி உப்புலாம் போட்டு நல்ல ஒரு கழுவு கழுவிட்டு இருந்தோம். அப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மீன் பொரிக்கக்கூடிய மசாலா பொடி, உப்பெல்லாம் போட்டு நல்ல ஒரு வெரசி வெரசி தோசை சட்டி அடுப்புல வச்சு எண்ணெய் ஊத்தி மீனை போட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துல மீன்லாம் வேற பொரிச்சு முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் ஃபாஸ்டா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மீன் டேஸ்ட் பாத்தீங்கன்னா உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு. கடைசி இந்த முள்ளு மட்டும் தான் மிச்சம் இருந்துச்சு. நீங்களும் குளத்து மீன் சமையல் போட்டிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.